அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவினுடைய அளப்பெரும் கருணையின் காரணமாக குர்ஆனை கொண்டு ரமலானுக்கு தயாராகுவோம் என்கின்ற இந்த வகுப்பு சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் சிறப்பான முறையிலே நடைபெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. இந்த வகுப்பு தொடங்கிய நாளிலிருந்து பெரிய பெரிய சூறாக்களையே நாம் மனனம் செய்து கொண்டிருந்தோம். ஏறத்தாழ 40 ஆயத்துக்கள், 44 ஆயத்துக்கள், 30 ஆயத்துகள் என நிறைய ஆயத்துகளை கொண்ட அத்தியாயங்களை நாம் மனனம் செய்து கொண்டிருந்தோம். இனி வரக்கூடிய சூறாக்கள் என்பது எல்லோருக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக தொழுகைக்காக நாங்கள் சிறிய சூறாக்களை எப்படியாவது மனனம் செய்து கொள்ள வேண்டும். தொழுகைக்காக ஒரு 10-15 சூறாக்கள் நாங்கள் மனப்பாடமாக வைத்திருக்க வேண்டும் என்று பல நாட்களாக விரும்பக்கூடியவர்களுக்கு இனி வரக்கூடிய வகுப்புகள் என்பது நிச்சயம் பயன் தரக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னவென்றால், அடுத்து வரக்கூடிய எல்லாமே சிறிய சிறிய சூறாக்களாக மனனம் செய்வதற்கு மிக இலகுவான வசனங்களை கொண்டதாகவே அடுத்து வரக்கூடிய எல்லா சூறாக்களும் அமைகிறது. எனவே சின்ன சூறாக்களை மனனம் செய்ய விரும்பக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக இதை நீங்கள் பார்த்து வரலாம். மனனம் செய்ததை ஒப்பித்து பார்க்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் கீழே கொடுக்கப்படக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளலாம், அல்லது வாட்ஸ்அப் தளத்தில் இணைந்தும் நீங்கள் கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம இன்னும் ஒரு நாளைக்கெல்லாம் நம்ம அரை ஜுசுவை முடிச்சிருவோம். அடுத்தெல்லாம் எல்லாமே ரொம்ப குட்டி குட்டி சூறா வர்றதுனால 2 சூறா 3 சூறாவாக நாம் என்ன செய்வோம், சேர்த்து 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 உங்களுக்கு பாடத்தை கொடுப்போம். உங்களுக்கும் அது மனப்பாடம் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாகத்தான் இருக்கும். காரணம் என்னன்னா, இனி வரக்கூடியதெல்லாம் நீங்க அதிகமாக கேட்ட சூறாக்கள் தான் இருக்கும். நீங்க அதிகமாக என்ன செஞ்சிருப்பீங்க, தொழுகையில கேட்டு இருப்பீங்க. உதாரணமா சொல்றதா இருந்தா சப்பி ஹிஸ்ம சூரா, வியாழக்கிழமை இஷாவில் அந்த சூறாவை நீங்க அதிகமாக கேட்பீங்க. ஜும்மாவுடைய அந்த ஜும்மா தொழுகையில நீங்க அந்த சூறாக்களை அதிகமாக கேட்டிருப்பீங்க. அப்படியே மகரிபு தொழுகையில் அதிகமாக கேட்டது, இஷா தொழுகையில் அதிகமாக கேட்டதுன்னு சொல்லி கேட்ட சூறாக்களா உங்களுக்கு பாடத்துல வர்றதுனால உங்களுக்கு ரொம்ப இலகுவாக அது மனப்பாடமாக ஆகிவிடும். அதே நேரத்தில் புதிதாக இணையக்கூடியவங்க, புதிதாக படிக்கணும்னு விரும்பக்கூடியவங்களுக்கும் இந்த வகுப்பு நிச்சயம் 100% பயன் தரக்கூடியதாக இருக்கும். சரி, இன்றைய வகுப்புல உங்களுக்கான பழைய பாடம் என்பது சூரத்து தக்வீர் அல்லது சூரத் தக்வீர் அல்ல, சூரத்து தஃபிஃபீன் உங்களுடைய பழைய பாடமாகவும், சூரத்து தஃபிஃபீன் உங்களுடைய பழைய பாடமாகவும், உங்களுடைய சபக் பாடம் என்பது சூரத்துல் புரூஜ் என்பது உங்களுடைய சபக் பாடமாகவும், புது பாடமாக சூரத்து அத்தாரிக் உங்களுடைய புது பாடமாக இருக்கிறது. இந்த சூரா ஒரு மீடியமான லென்த்தில் இருக்கக்கூடிய ஒரு சூரா. இதில் 17 வசனங்கள் இருக்கிறது. இந்த சூரா மக்காவில் அருளப்பட்ட சூறாவாக இருக்கிறது. 17 வசனங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு வசனத்தினுடைய நீட்ட அளவு என்பது ரொம்ப குறைவானது தான். மற்ற சூறாக்களை மாதிரி வசனம் வந்து ரொம்ப நீண்ட வசனமாக இல்லாமல் சுருக்கமான வசனங்களை கொண்டே 17 வசனங்களும் இந்த சூறாவில் இறங்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சூறாவை நீங்க இலகுவா மனப்பாடம் பண்ணி கொள்ளலாம். பாடங்களை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பார்த்து வாருங்கள். பாடங்கள் சில நேரங்கள் தாமதமாக வருவதற்கு நாங்கள் மனம் வருந்துகிறோம். அடுத்தடுத்த முறைகளில் உங்களுடைய பாடங்களை உரிய நேரத்தில் கொடுப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். எங்களுடைய முயற்சி வெற்றியடைய நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொள்ளுங்கள். வேலைகள் நிமித்தமின் காரணமாக, நேரடி வகுப்பின் காரணமாக இந்த ஆன்லைன் வகுப்பினுடைய வகுப்புகள் தாமதமாக வருவதற்கு மனம் வருந்திக் கொள்கின்றோம். வாருங்கள், இன்றைய பாடத்திற்குள் செல்வோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل ربي زدني علما. قل ربي زدني علما. قل ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، تمم بالخير برحمتك يا أرحم الراحمين. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي.
பாருங்க,
والسماء والطارق.
இது ஒரு ஆயத்து. இதில் பெரும்பாலும் ஆயத்துக்கு மேலே லாமலிஃப் வரக்கூடிய இடங்கள்லாம் நீங்கள் நிப்பாட்டாமல் சேர்த்து சேர்த்து ஓதலாம். முதல்ல நிப்பாட்டி ஓதுற மாதிரி நான் ஓதி காமிச்சிடுறேன். அதற்கு பிறகு நிப்பாட்டாமல் எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் இன்ஷா அல்லாஹ் ஓதி காமிப்போம்.
وما أدراك ما الطارق.
النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق. خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب. إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر. فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل وما هو بالهزل. إنهم يكيدون كيدا وأكيد كيدا. فمهل الكافرين أمهلهم رويدا. رويدا.
இப்போ நிப்பாட்டி ஓதுற மாதிரி நம்ம ஓதியாச்சு. நிப்பாட்டாம எப்படி ஓதுவீங்க பாருங்க.
والسماء والطارق وما أدراك ما الطارق النجم الثاقب. النجم الثاقب. إن كل نفس لما عليها حافظ. فلينظر الإنسان مما خلق.
அங்க நிப்பாட்டிருங்க, அங்க தோ இருக்கு, வக்ஃபே முத்தலக்.
خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب.
இங்க வந்து தாஃபிக் நிப்பாட்டி நீங்க ஓதிக்கலாம், நிப்பாட்டாம தாஃபிகி யஹ்ருஜு அப்படின்னு என்ன செஞ்சீங்க நீங்க ஓதிக்க.
إنه على رجعه لقادر. يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر. والسماء ذات الرجع والأرض ذات الصدع. إنه لقول فصل.
ஃபஸ் அப்படி நிப்பாட்டுங்க, இல்லாட்டா காட்டாம இன்னஹு லகவுலுன் ஃபஸ்லுன் வமா ஹுவ பில் ஹஸ்ல் இன்னஹும் யகீதூன கைதன் வ அகீது கைதா ஃபமஹிலில் காஃபிரீன அம்ஹில்ஹும் ருவைதா. இந்த அமைப்புல ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் வந்து இரட்டை சூரா. இரட்டை சூறான்னு சொன்னா இந்த ரெண்டு சூறாவையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒன்றா ஓதுவோம். அதான் இரட்டை சூறா. முடிஞ்சா இன்ஷா அல்லாஹ் ரெண்டையும் ஒன்றா ஓதிட்டோம்னா நாளையோட அரை ஜுசு என்ன செஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ் நிறைவடைந்து விடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முயற்சியில் முழுமையான வெற்றியை நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.